சபையினுடைய நடவடிக்கைகளுக்காக. ஆகவே இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அத்தோடு கடந்த 4ஆம் தேதி பாதுகாப்பு அமைச்சு செயலாளரினாலே ஒரு வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கிறது. புலிகளதும் தமிழர் புனர்வாழ்வு கழகத்தினதும் சொத்துக்கள் முடக்கப்படுவதாகவும் வேறு சில அமைப்புகளது முடக்கப்படுவதாகவும் அந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த விடுதலை புலிகளதும் தமிழர் புனர்வாழ்வு கழகத்தினதும் சொத்துக்கள் முடக்கப்படுவதாக வெளியிடப்பட்ட வர்த்தமானி மீளப்பெறப்பட வேண்டும். இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். புலிகள் மீதும் தமிழர் புனர்வாழ்வு கழகத்தின் மீதான தடைகள் நீக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதோடு பல்கலைக்கழக ஊழியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதனால் மாணவர்கள் தொடர்ந்து பாதிக்கப்படுகிறார்கள். இங்கே ராஜாங்க அமைச்சர், கல்வி உயர்கல்வி ராஜாங்க அமைச்சர் சொன்னார், தாங்கள் அதை தீர்ப்பதற்கு பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி. ஆனால் அந்த ஊழியர்களோடு பேசப்பட்ட விடயங்கள் தொடர்பாக எழுத்து மூல உத்தரவாதம் இல்லாதால் தொடர்ந்து போராட்டம் நடைபெறுகிறது.
Your time is over.
அதனால் மாணவர்கள் தொடர்ந்து பாதிக்கப்படுகிறார்கள்.
Please wind up.
அதனால் தயவு செய்து அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்தி விடைபெறுகிறேன். நன்றி.